ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தொரவுழு குளத்துக்கு நான் தான் தண்ணி கேன் போட வரேங்க. பா பார்த்தீங்கன்னா முதல்ல வீட்டு பக்கத்தாலேயே இங்கே குடியிருக்கிற பக்கமாக கேன் கொண்டு போய் போடுவேன். ஆனால் இப்போ மழை பெஞ்சனால தண்ணி நிறைய இருக்குது, வீட்டுக்கிட்டேயே தண்ணி நிற்கிதுங்க. இப்போ தண்ணி கேன் கொண்டு வந்திருக்கேன். நான் எங்கே நிற்கிறேன், வீடு எங்கே இருக்குதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, வீடு அங்கே இருக்குது. தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, தம்பி பரசலை வந்து கேன் எட்டு போகிற மாதிரி ஆகிப்போச்சு.
இவனை வீடியோ போகுது.
பரசலை வந்து போட்டில் வந்து தண்ணி கேன் எடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. இப்போது அந்த மாதிரி போகுது. மழை பெஞ்சனால தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாக ஏறிடுச்சுங்க. இப்போது மழை இல்லைன்னா கொஞ்சம் அங்கே வீட்டு வரைக்கும் போகலாம். அங்கே கேன் கொண்டு போய் வண்டி அங்கேயே நிறுத்தி அங்கேயே இறக்கிடுவேன். இப்போ மழை வந்தனால இங்கே கேனு வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே வச்சிட்டோம். தென் இங்கே நாலு கேனு, நேற்று ஒரு கேன் இறக்கி வச்சேன், இப்போ ஒரு நாலு கேன் இறக்கி வச்சுருக்கிறேன். இது அப்படியே போட்லேயே எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேங்க.
எல்லா கேனும் தூக்கி விடுறதா?
ஆனால் தான் இப்போ போட்டில் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஆகி போச்சுங்க தண்ணி கேனு. மழை பெய்யலைன்னா கரெக்டாக இருந்திருக்குங்க. மழை பெஞ்சோன்னே ஃபுல்லாக அது குளம் பூரா நல்லா பெரிய அகலமாக தான் இருக்குதுங்க. ஃபுல்லாக கண்ணுக்கு எட்டுறது ஓரம் பூரா குளந்தாங்க.
வந்துட்டு காலைல எந்திரிக்கணும், மண்டையெல்லாம் வலி பிடிச்சிருக்காங்க.
இந்த மழை பெஞ்சங்காட்டி எல்லாம் தண்ணி நிறைய நிற்கிதுங்க. இதில் வந்து மீன் நிறையா இருக்குங்க. மீன், கட்லா, லோகு, பாறை மீன், அப்புறம் இந்த இதுங்க அது என்ன சிசி அப்படிம்பாங்க, ஜிலேபி மீன் எல்லாமே இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இதுல இருக்கு ஃப்ளக்ஸில்
இருங்க, பிளாக்ஸ் காட்டுறேன் பாருங்க.
போர்டு எழுதி வச்சுருந்தாங்க, பெயிண்ட் அடிச்சு.
ம் வேறு விளம்பரம் பாருங்க.
அந்த அந்த லிங்க் என்ன அதுலேயும் அந்த பேக் லிங்க் ப்ளஸ் அந்த பக்கம்
இதுலேயும் இருக்குங்க. இதில் தாங்க பேர் இருக்குங்க.
இதில் பேர் இருக்குண்ணா. பார்த்தீங்கன்னா எங்களிடம் கட்லா, ரோகு, சிசி, மிருகால், பாறை, ஜிலேபி, கஸ்பா, கல்பாஸ், புல் கொன் கெண்டை, பொட்லா ஆகிய மீன்கள் தினசரி உயிருடன் கிடைக்கும். நோ ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கங்க. மீன் வேணுன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. மீன் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. குளத்து மீனுங்க. இந்த தம்பி பார் கேன் ஏற்றியாச்சு பாருங்க போட்டில்.
போவோமா?
அந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க. இப்போ தண்ணி கேனு வந்து போட்டில் ஏற்றி போகிற மாதிரி நிலமை வந்துருச்சு. தண்ணி நிறையா வந்துருச்சுங்க. ஓ சாமி, இது ரொம்ப சிரமந்தான். ஏன்னா
ஆமாம், அடுத்து மழை கிழ பெஞ்சிட்டா தண்ணி ரோடே போயிருக்கு.
ஆ அதான் நீ நீங்கள் அந்த பக்கம்தான், அந்த கா அந்த காட்டு பக்கம்தான் இது
ரோட்டுக்கு மேலே தான் போய் உட்காந்து.
நான் ஜிபே பண்ணிடுறேன்.
பண்ணிக்கணும் வீடு. ஆ பண்ணிவிட்ருங்க.
எத்தனை நாளுக்குண்ணா
அஞ்சு நேற்று ஒன்று எடுத்து
அஞ்சு கேன். அந்த கேனு இங்கே இருந்துச்சு தான்.
ஒன்றும் தண்ணி இருக்குங்க.
அங்கேயே இருக்குது.
ஆ இங்கே தான் இருக்குது.
அது இருந்து தூக்கிட்டு வந்துருங்க. அதையும் கொண்டு போயிருங்க.
இல்லை, அது இங்கேயே இருக்கு, குடிக்கிறதுக்கு தானே. அது அது எதுக்கு போதும் இங்கே?
அங்கேருந்து எட்டு வந்தால் போதும். ஏழில் ஒன்றுத்துக்காங்க சூடு ஏறிக்குங்க தண்ணி.
எத்தனை பேர் வந்தாங்க? இங்கே வா, பர்ஸில் ஓட்டிட்டு.
நான் அனுப்பிச்சிட்டேன்.
ம் சரி வேறுங்க.
வாங்க, அப்படியே வாங்க, போயிடலாம்.
பர்ஸ் இல்லையா?
ஆ.
ம் போட்லேயே கேன் எடுத்துட்டு இவரும் போட்டில் தான் போவோம். நாங்கள் வீட்டுக்கு போகிறோன்னா அங்கே வீடு பாருங்க, அங்கே இருக்குது.
இல்லை, வீடியோ எடுக்கிறேன்.
சுற்றி தண்ணி நிற்கிது.
எங்களை கடைசியாக ஒரு வீடியோ எடுத்துங்க.
ஆ பாருங்க, இவர் அப்படியே கிளம்புறாருங்க. நல்லா ஆய் சொல்லிடுங்க, ஒரு ஆய் சொல்லிடுங்க.
பாய்.
ஆ தம்பியா இழுக்க முடியல.
அப்படியே அந்த செல்லு காமிச்சு விடுங்க.
ஆ அனுப்பிச்சி விட்ரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்போ இப்படி வேலை போயிட்டுருக்குது. காலையில் மல்லித்தழை முருங்கைக்காய் எல்லாம் விற்றுட்டு இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தனிக்கேனு ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட்றங்க கூட விடலைங்க. அதுக்குள்ளே நம்மளை கூப்பிட்டு வேலை செய்யணும். தனிக்கேன் அதான் எனக்கு ஒரு ஐடியாவே இருக்குது. தனிக்கேன் வந்து பண்ணலாமா இல்லை தனிக்கேன் விட்டுட்டு வியாபாரமே பண்ணலாமா அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கேன் வந்து லாபம் இருக்குது, ஆனால் கேன் வந்து மிஸ் ஆகுது. அதனால தான் நான் எனக்கு கொஞ்சம் தோணுது, வேணுமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா. அப்போ யாருமே காசு சரியாக கொடுக்கறது இல்லைங்க. ஒரு சில பேர் தான் அப்போவே பணம் அனுப்பி வச்சுறாங்க, ஜிபே பண்ணுறாங்க, காசு கொடுக்குறாங்க. சில பேர் முந்நூறு நானூறு ஐநூறு ஆயிரமானா கூட கொடுக்குறக்கு யோசிக்கிறாங்க. அதனாலேயும் காசு கையில் சரியாக வரதுனாலையும் ஐடியா மனசுக்குள்ளே ஒரு யோசனையாக போயிட்டுருக்கு. வெயிட் தூக்குறதுக்கு கொஞ்சம் ஷோல்ட்ரு பெயினும் இருக்குதுங்க. ஷோல்டரும் வலிக்கிறதுனால சரி நம்ம இந்த தொழிலை இப்படியே செஞ்சுட்டே நீடிக்கலாமா இல்லை வேண்டாமா. ஏன்னா எனக்கு இந்த கேன் பண்ணலினாலும் எனக்கு வேறு தொழில் நான் இதை விட ஜாஸ் ஜாஸ்தியாகவே நான் சம்பளம் எடுத்துருவேன். ஏன்னா எனக்கு வியாபாரி, நான் என்ன தொழில் வேணால் செஞ்சு நான் காசு அந்த காசை தனி கேன் காசை எடுத்துருவேன். எனக்கு அலைச்சலும் இல்லை. வியாபாரம் பண்ணிட்டு வந்தோன்னே சாயந்தரம் வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் தனி கேன் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு நாளைக்கு மட்டும்தான் மக்கள் கூப்பிட மாட்டாங்க. மீதி வாரத்தில் ஆறு நாள் என்னை எனி டைம் கூப்பிடுவாங்க. நான் அப்படி தான் முதல் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நைட்டும் கூட கூப்பிட்டாலும் கேன் கொண்டு போய் போட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ கொஞ்ச நாள் எனக்கு வயசாகனால கேன் தூக்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. கொஞ்சம் உடம்பு டயர்டாகிடுது. மறுபடியும் ப முதல் மாதிரிலாம் போய் தூக்கிட்டு என்னால் கொண்டு போய் போகிறதுக்கு கொஞ்சம் க சங்கடமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. சங்கடங்கிறத விட ஒரு கஷ்டமாக இருக்குது. வெயில் நேரமாக போச்சுங்களா, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த தொழிலை மறுபடி செய்யலாமா வேண்டாமான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். செய்ய சொன்னால் ஏன் செய்ய சொல்கிறீங்க, வேண்டான்னா ஏன் வேண்டான்னு வேண்டான்னு சொல்கிறீங்க, இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். தம்பி அங்கே போயிட்டாங்க, அங்கே கொண்டு போயிட்டாங்க, சாலைக்கே கொண்டு போயிட்டாங்க கேனை. அதை படகு போகுது பாருங்கள், போயாச்சு. நீ நான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடலாங்க. நீ போய் இன்னும் கேன் போடணும், கேனெல்லாம் இன்னும் முடியல. கோயிலுக்கு போகலான்ட்டு இருந்தால் வீட்டில் வேறு கோவப்பட்டுருக்குறாங்க. என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்ட்டு நீ இன்னும் தனி கேன் போட்டே இருக்கிறீன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுங்க வியாபாரம். நம்ம அவங்க குடிக்கிற நேரத்து வெய்ய நேரம் தண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்லங்க. அதனால் நான் இந்த கேனெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு போகணுங்க. ஏன்னா இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா என் வீடியோவெல்லாம் பார்க்குறாங்க. உண்மையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம விஜய், அஜித்து, சரத்குமார், ரஜினி, அப்புறம் எல்லா நடிகர் இருக்காங்க, சூர்யா இருக்கிறாங்க, சிவகார்த்தி, எல்லா நடிகர் இருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் பிடிக்காது இல்லைங்க. யாருக்கு யாரை பிடிக்கும்? இப்போ எனக்கு விஜய் பிடிக்குன்னா எங்கள் வீட்டில் அஜித் பிடிக்கும், இன்னொருத்தருக்கு வந்து சிவகார்த்திகேயன் பிடிக்கும். பழைய ஆள்லாம் கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் எம்ஜிஆர் பிடிக்கும்பாங்க, சில பேர் சிவாஜி பிடிக்கும்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒருத்தரை பிடிக்கும். அந்த மாதிரி என்னைய பிடிச்சியும் வீடியோ பார்த்து பார்க்குறாங்க. உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேங்க. என்னை இந்த அளவுக்கு என்னைய கொண்டு வந்ததுக்கும், என்னைய என் வீடியோவை எல்லாமே பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னா ஐ ஐயாயிரம் சப்ஸ்கிரைபரை நெருங்க போகுது. அதனால தான் நான் சொல்கிறேங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படியோ என் வீடியோ வந்து ஒரு சில பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நீ அடுத்தது நம்ம வீட்டுக்கு போய் கேன் இன்னொரு ஒரு பக்கம் போடணும். போட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு முருகர் கோயில் போகணும். என்ன முருகர் கோயில் போகிறேன்ட்டு நான் வீடியோ போடுறேங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.